அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைத்தவனுக்கு பிடித்த இடம். பூமியிலேயே விதவிதமான இடங்கள் இருக்கின்றன. ஆறுகள், மலைகள், காடுகள் என்று கண் கவரும் வகையிலான இயற்கை பகுதிகள் இருக்கின்றன. கோபுரங்கள், அடுக்குமாடி கட்டடங்கள், தொழிற்சாலைகள் என்று பிரமிக்க வைக்கும் செயற்கையான இடங்களும் உள்ளன. இன்னும் சொல்வதெனில் நவீன மனிதனின் தேடல் பார்வையில் அகப்படாத, அவனது கால் தடம் பதியாத பல்வேறு பகுதிகள் இருக்கவே செய்கின்றன. இப்படி இவ்வுலகில் எத்தனையோ இடங்கள், பகுதிகள் இருப்பினும் இவை எல்லாவற்றையும் விட பள்ளிவாசல்கள்தான் அல்லாஹுக்கு மிகவும் பிரியமான இடம் என்று மார்க்கம் சொல்கிறது. ஓர் ஊரில் உள்ள இடங்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான இடம் பள்ளிவாசல் ஆகும். ஓர் ஊரில் உள்ள இடங்களிலேயே அல்லாஹ்வின் வெறுப்பிற்குரிய இடம் கடைத்தெருவாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பள்ளிவாசல் கட்டுவதுடைய நோக்கம். பள்ளிவாசலை கட்டுவதன் அடிப்படை நோக்கமே ஏக இறைவனான அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவன் தனது தூதர் வாயிலாக வழிகாட்டிய வணக்க வழிபாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதாகும். இதனை பின்வரும் ஆதாரங்கள் மூலமும் நாம் அறியலாம். அல்லாஹ் தன் திருமறையில் இதை பற்றி கூறும்போது பள்ளிவாசல்கள் அல்லாஹுக்கே உரியன, எனவே அல்லாஹுடன் வேறு எவரையும் அழைக்காதீர்கள் என்று கூறுகிறான். ஆனால் இதை விடுத்து இதற்கு நேர்மாற்றமான திசையில் இன்று பல பள்ளிவாசல்கள் இயங்கிக் கொண்டிருப்பது கவலை அளிக்கிறது. இறந்து போன மனிதர்களிடம் உதவி தேடுவது உள்ளிட்ட எங்கும் எப்போதும் செய்யக்கூடாத இணைவைப்பான காரியங்களை அதுவும் படைத்தவனின் ஆலயத்திற்குள் அமர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மௌலூது, இருட்டு திக்ரு என்ற மார்க்கத்தின் அங்கீகாரமற்ற பிதுகத்தான செயல்களையும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அருளிய வணக்கங்களை அவனுக்காக, அவனிடம் நன்மை பெறுவதற்காக செய்வதற்குரிய இடமே பள்ளிவாசல் ஆகும். இதில் எந்தவிதமான பிதுகத்துகளையும் செய்வது தகாது. இத்துடன் சமுதாயம் சார்ந்த நற்பணிகளை செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. பள்ளிவாசல் கட்டுவதின் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். இம்மை வாழ்க்கை நிரந்தரமற்றது, அற்பமானது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருந்தாலும் இங்கு வாழும்போது சொந்தமாக ஒரு வீடாவது இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறோம். அதிகமான மக்கள் தங்களது இந்த ஆசையை, கனவை நிறைவேற்றி கொள்ள அயராது பாடுபடுகிறார்கள். இருப்பினும் பலருடைய வாழ்நாளில் இது வெறும் பகல் கனவாகவே இருக்கிறது. இப்படி இருக்க நிரந்தரமான மறுமை வாழ்வின் போது சொர்க்கத்திலேயே வீட்டை பெறும் பாக்கியம் என்பது சாதாரணமானதா? இந்த பொன்னான பாக்கியத்தை இங்கு பள்ளிவாசல்கள் கட்டுவதன் மூலம் அல்லாஹ் நமக்கு தருகிறான். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, யார் அல்லாஹுக்காக பள்ளிவாசல் ஒன்றை கட்டுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று கூறினார்கள். நிரந்தரமான மறுமை வாழ்விலே சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கும் அளவிற்கு இடம் கிடைப்பதென்பது வானங்கள், பூமி மற்றும் அவற்றில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது. இத்தகைய உயரிய சொர்க்கத்திலேயே வீட்டை சொந்தமாக்கும் அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது.
அல்லாஹ்வின் ஆலயத்தை அமைப்பதற்காக பொருளாதாரம் கொடுப்பவர்கள், திரட்டுபவர்கள் மற்றும் அதற்காக உழைப்பவர்களுக்கு படைத்தவனின் தரமான பரிசு தயாராக இருக்கிறது. ஏனெனில் பள்ளிவாசல் மூலமாக, அதனுடன் தொடர்பு உள்ள காரியங்கள் மூலமாக நமக்கு பல்வேறு பாக்கியங்களை அல்லாஹ் கொடுக்கின்றான். அளவற்ற அருள் வளங்களை அள்ளித் தருகிறான். அளப்பரிய நன்மைகளை கொள்ளையடிக்கும் வாய்ப்பினை கொட்டி கொடுக்கின்றான். இந்த சிறப்புகளை பெறுவதற்கு பள்ளிவாசல் அமைப்பது அவசியம். மேலும் ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிலையான தர்மத்தில் ஒன்றான சதக்கத்துல் ஜாரியா என்ற நன்மையை பெறுவதற்கு நமக்கு இது ஒரு நல் வாய்ப்பாகவும் அமைகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.